உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டசபையில் ஏற்பட்ட 10.5% இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு பற்றியும் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய விவாதங்கள் நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது தொடர்பான பின்னணிகளையும் நம்மளோட சேர்ந்து பேசுறதுக்காக நந்தா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சட்டசபையில் விவாதங்கள், காரசாரமான விவாதங்கள்லாம் ஏற்பட்டது. முதல் விஷயமா பாமக வந்து இப்போ ஏதோ மாநிலம் தழுவிய போராட்டம்லாம் நடத்துறதா அறிவிச்சிருக்காங்களாமே.
பாமக அப்படிங்கிற கட்சி வந்து வன்னிய மக்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட கட்சியாக தான் வந்து அவங்க அறிமுகமானாங்க. அது வன்னிய சங்கமாக இருந்து கட்சியாக பிரதிநிதிச்சது வந்து அவங்களுடைய தொடர் முழக்கங்களில் மிக முக்கியமான ஒன்று வந்து வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு. அதில் வந்து இப்போது கடைசியாக அவங்க வந்து அதை 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத சாதிச்சாங்க. அது வந்து தற்போது உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுச்சு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை வந்து அதை ரத்து பண்ணாங்க. அதற்கு பிறகான நடவடிக்கை இல்லை, திமுக அரசு வந்து துரோகம் செய்து ஏமாத்துது, இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வச்சு விவாதம் வந்துச்சு. விவாதத்தில் அமைச்சர் பதில் சொன்னார். அதுக்கு திருப்பி ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் போக வந்து இப்போ வந்து இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாங்கள் மாநிலம் தழுவிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஜி.கே. மணி அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஐயா ராமதாஸ் அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக மீண்டும் போராட்ட களத்துக்கு பாமக வீரமாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்க வன்னி இளைஞர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா அந்த இடஒதுக்கீடு இருக்குது. அதை எப்படி பெற்றுத்தர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வந்து இதில் இருக்குது.
முதல்ல இந்த 10.5% இடஒதுக்கீடு எதற்காக இவங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து பல்வேறு காலங்களில் பல்வேறு மக்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு மாகாணத்துலேயும் ஆங்கில ஆட்சி காலத்தில் இருக்கும்பொழுதே மாகாண வாரியாக கொடுக்கப்பட்டுச்சு. சரபோஜி மன்னர் அவர் கொடுத்தாரு. அப்புறம் வந்து நிறைய சமஸ்தானங்கள் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு 1920கள்லேருந்தே இடஒதுக்கீடு இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் பட்டியலினம் பழங்குடியின மக்களை தவிர்த்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் வரும்போதும் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க பங்குக்கு ஓமந்தூரார் ரெட்டியாராக இருக்கட்டும் இல்லை சுப்ராயலுவாக இருக்கட்டும் ஒவ்வொருத்தரும் அவங்க பங்குக்கு வந்து இந்த மக்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அந்த மக்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொடுக்க ஆரம்பித்து 69 விழுக்காடு அப்படிங்கிற இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. தேசிய அளவில் 49.5 விழுக்காடு. இப்போ வந்து மோடியுடைய ஆட்சியில் பொருளாதாரத்தில் நலிவுற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய்க்கணக்கை வச்சு ஒரு 10% வந்து ஒரு கூட்டம் வந்து கபலீகரம் பண்ணிட்டு போயிட்டாங்க. 49.5 ப்ளஸ் அந்த 10, அது உள்ள ஒரு சில சமயம் 49.5க்குள்ளே அந்த 10 கொடுக்குறாங்க, ஒரு சமயம் அந்த வெளியே கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைந்த பிறகான தேர்தலில் வன்னிய மக்களுக்கான பிரதித்துவத்தை முன்னிறுத்தி ராமசாமி படையாச்சி வந்து உழவர் உழைப்பாளர் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ஜெயிச்சாங்க. 18 இடங்களில் போட்டியிட்டாங்க. திமுகவுடைய ஆதரவு இருந்துச்சு அவங்களுக்கு. அப்போது 17 திமுக முதல் தேர்தலில் போட்டியிடல, இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 18 இடங்கள் போட்டியிட்டதில் 17 இடங்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனால் கட்சியை கொண்டு போய் காமராஜர் சொன்னார்னு காங்கிரஸில் இணைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட அந்த கோரிக்கையை கைவிட்டார். அதுக்கு பிறகு வந்து AK Natarajan அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு சங்கம் ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு அது சமூக நற்பணி மன்றம் ஆரம்பித்து அது வன்னியர் சங்கமாக மாறி இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாகவும் வன்னியர் சங்கமும் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த வன்னியர் சங்கத்தில் ஒருத்தர் தான் வந்து CN Ramamurthy, அந்த அமைப்பு வச்சிருக்கவர். அதில் வந்து வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நீண்ட காலமாக அவங்க முழக்கங்களும் போராட்டம் வச்சுட்டு இருந்தாங்க. இதில் 1987 முதல் 86 வந்து மே மாதம் ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம், அப்புறம் ஒரு நாள் ரயில் மறியல் போராட்டம் நடந்துச்சு. அதில் ஐயா ராமதாஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. அடுத்தபடியாக இரண்டாவது முறையாக 1987 செப்டம்பர் 17லேருந்து 24 வரைக்கும் 7 நாட்களுக்கு சாலை மறியல் போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு பாமக வந்து அப்போ வந்து வன்னியர் சங்கமாக இருந்துச்சு. அறிக்கை கொடுத்து போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்க. வன்னிய மக்களும் அதில் ஈடுபட்டாங்க. அவங்க வந்து சாலை மறியல் அப்படிங்கும்போது பஸ்ஸை மறிக்க முடியலங்கிறதுக்காக மரத்தை எல்லாம் வெட்டி போட்டு குறுக்க போட்டு எல்லாம் பண்ணாங்க. இதில் வந்து அப்போது வந்து என்னென்னா mgr வந்து அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தார். இங்கே வந்து அமைச்சர்கள் கையில் தான் கண்ட்ரோல் இருந்துச்சு. RM Veerappan அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ்க்கு பவர் கொடுத்ததில் அப்போது டிஜிபியாக ஸ்ரீபால் இருந்தார். டிஜிபியாக ஐஜியா ஸ்ரீபால் முக்கிய பொறுப்பு இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார், ஃபயரிங் ஆர்டர் இஷ்யூ பண்ணி 21 பேரை சுட்டு கொன்னாங்க. அடித்து கொன்னதும் இருக்குது. அடித்து கொன்னது சுட்டு கொன்னதெல்லாம் சேர்த்து ஒரு 21 பேர். அது போக வன்னிய மக்களை வந்து தேடி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவ்வளோ சித்திரவதைகள் ஆளாக்கி
போராட்டம் பண்றதுக்காக இப்படிலாமா பண்ணுவாங்க?
பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தலை அந்த காலகட்டத்தில். அதுக்கு பின்னாடி என்னதை நான் பேசல. அன்னைய காலகட்டத்தில் பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தலை. அவங்க மரத்தை வெட்டி போட்டு சாலை மறியல் பண்ணாங்க. யாரையும் துன்புறுத்தவோ வதைக்கவோ இல்லை. ஆனாலும் இது ஒரு பிரச்சனை ஆக்கப்பட்டுச்சு. ஐஜி கையில் எடுத்தார். கையில் எடுத்த பிறகு வந்து அந்த பிரச்சனையை பார்க்கப்பட்டுச்சு. 21 பேர் உயிரிழந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பேச்சுவார்த்தை கழிச்சு RM Veerappan பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாரு. அப்புறம் mgr சிகிச்சை முடிஞ்சு திரும்பின பிறகு நாங்கள் வந்து வழக்குகளை வாபஸ் வாங்குகிறோம், எல்லாம் பண்ணுறோம், உங்களுக்கு நியாயமான செய்ய வேண்டியதை செஞ்சு கொடுக்குறோம்னு mgr சொன்னார். அடுத்த சில நாட்களில் 24 டிசம்பர் 1987 mgr மரணம் அடைஞ்சிட்டார். அதுக்கு பிறகு வந்து ஜானகி அம்மாள் அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அவங்கக்கிட்டேயும் இதே கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. RM Veerappan கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. அப்போ கவர்னராக இருந்தவங்கள்ட்ட கோரிக்கை கொடுத்தாங்க. பிரதமர் வேட்பாளராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டுச்சு. KR Narayanan எல்லாத்துக்கிட்டையும் வந்து பாமக கோரிக்கை வச்சு பெருசாக செவிசாய்க்கல. 89 தேர்தலில் திமுக வந்து ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. 89 தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஐயா முதலமைச்சராக ஐயா கலைஞர் பதவியேற்ற பிறகு மறைந்த திரு சேலம் வீரபாண்டி ஆறுமுகம் அவருடைய அழைப்பின் பேரில் போகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னா ஆலிவ் ரோட்டில் இருந்த முதலமைச்சர் இல்லத்துக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை முடிந்து உடன்பாடு எட்டப்படலை. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் அப்போ வரைக்கும் பழங்குடியின மக்களுக்கு 1, பட்டியலின மக்களுக்கு 18, மிக பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு பொதுவாக 50 விழுக்காடு இருந்ததை அதுக்கு பிறகு ஐயா கலைஞர் என்ன பண்ணுறார், 108 சமூகங்களை பிரித்து இடஒதுக்கீடு கொடுக்குறார். 108 சமூகங்களை பிரித்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள்னு அவங்களுக்கு அந்த 50லேருந்து பிரித்து 20 விழுக்காடு கொடுக்குறாரு. அந்த நடைமுறை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அது தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கை வச்சாங்க. அதிமுக கிட்ட வைக்கும்பொழுது 2021 சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக கையில் பயன்படுத்திய ஒரு தந்திரமாக அந்த 10.5 விழுக்காடு இருந்துச்சு. தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக 26 பிப்ரவரி 2021 வந்து இதுக்கு சட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் கொடுக்கப்பட்டுச்சு. மாலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது, காலையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு மாலையே வந்து ஆளுநர் அப்போ வந்து பன்வாரிலால் புரோஹித் இருந்தார், கையொப்பமிட்டு அது நடைமுறைக்கு வந்துச்சு. அரசிதழில் விட்டாங்க. திமுக வந்து அதை நடைமுறைப்படுத்துச்சு. ஆனால் கோர்ட்டில் போய் அதை ஸ்டே வாங்கிட்டாங்க. ஸோ 21ல் இருந்து இப்போது கிடைக்கல. பாட்டாளி மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்துச்சுன்னா 20 விழுக்காடு மாநிலத்திலையும் 2 விழுக்காடு மதியத்திலையும் தனி இடஒதுக்கீடு வன்னிய மக்களுக்கு வேணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கோரிக்கை இருந்துச்சு. பட் 10.5% தான் கொடுத்தாங்க. இப்போ அதுலேயும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னால தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது வரைக்கும் நடந்தது ஆரம்பத்துல இருந்து வந்து சொல்லிட்டீங்க. இதுல சிக்கல் எங்க உண்டாகுது, எந்த இடத்துல இது பிரச்சனையா மாறுது? இது
எங்கே சிக்கல் வருது அப்படின்னா அதிமுக கொடுத்த அந்த 10.5 விழுக்காடு அப்படிங்கிறது, அந்த 10.5 விழுக்காடு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா எம்பிசிக்குள்ளே இருக்கிற அந்த வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுக்குறாங்க. அதில் வந்து சீர்மரபினருக்கு வந்து ஒரு 7 விழுக்காடு, மற்ற சமூகங்களுக்கு 2.5 விழுக்காடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பிரச்சனை அப்படின்னு எம்பிசிக்குள்ள இருக்க மற்ற சமூகங்கள்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஏன்னா இங்கே வந்து 108 சமூகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாமகவில் அதில் ஒரு 7-8 உட்பிரிவு தான் வருது. அது போக சீர்மரபினர் போயிட்டாங்கன்னா 100 சொச்சம் சமூகங்கள் வந்து அந்த 2.5%க்குள்ளே வருது. எப்படி நாங்கள் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிற விஷயமா தான் கிட்டத்தட்ட 25 ரிட் மனு போட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் மதுரை கிளை விசாரித்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொடுத்தது பிரச்சனை கிடையாது, இடஒதுக்கீடு கொடுத்ததோ அதில் வந்து வன்னியர் மக்களுக்கு ஒழு இடஒதுக்கீடு கொடுக்குறதோ பிரச்சனை கிடையாது, தரவுகள் எங்கே, எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் இதை கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு, 50 விழுக்காடை தாண்டக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கும் பொழுது அதை மீறி 61 கொடுத்தாங்க. அப்புறம் 71 அதெல்லாம் போச்சு. இப்போ கூட வந்து பீகாரில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு நிதிஷ்குமார் கொடுத்த இடஒதுக்கீடு உச்ச வரம்பை தாண்டி கொடுத்ததை ரத்து பண்ணிட்டாங்க. 64 விழுக்காடு கிட்ட 60 விழுக்காடுக்கு மேலே போகும்போது அதை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அதை வந்து கொண்டு போய் 9th ஷெட்யூலில் போட்டாங்க. அரசியல் அமைப்பில் 9வது அட்டவணையில் போட்டனால அதை வந்து டச் பண்ண முடியாத ஒரு விஷயம் இருக்குது. அது திக தலைவர் வீரமணியுடைய அறிவுரையின் பேரில் அம்மையார் ஜெயலலிதா செஞ்சாங்க. இங்கே இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, இங்கே கொடுத்ததுக்கான தரவுகள் எங்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறாங்க. ஒவ்வொரு கமிஷனும் வச்சு தான் வந்து இந்த இடஒதுக்கீடு நிர்ணயம் பண்ணுறாங்க. இந்த 108 விழுக்காடுக்கு வந்து 108 சமூகங்களுக்கு 20 விழுக்காடை வந்து 89இல் ஐயா கலைஞர் பிரித்து கொடுக்கும்போது கூட வந்து எதன் அடிப்படையில் கொடுக்குறாரு அப்படின்னா, 1983இல் mgr ஆட்சியில் இருக்கும்போது அம்பாசங்கர் கமிஷன் ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷன் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய மக்கள் தொகையை வீடு வீடாக போயிட்டு செக் பண்ணி அவங்க கணக்கெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க தரவுகள் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்னு ஒரு 108 சமூகங்கள் பட்டியல் சொல்கிறாங்க. அவங்களுடைய மக்கள் தொகை பிரதிநிதித்துவம் வந்து 24.664 விழுக்காடு இருக்குது. அதனால் அவங்களுக்கு 20 விழுக்காடு கொடுக்குறோம் அப்படிங்கிற தரவுகள் அடிப்படையில் கொடுத்தாங்க. அதனால் அது கிளைமில் இருக்குது. இப்போது வன்னிய மக்கள் 10.5% இடஒதுக்கீடு வாங்கும்போது அதை எப்படி நீங்கள் கொடுக்குறீங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தரவுகள் இவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்கல் வைக்கணும். அதை செய்யலை நம்ம அரசு அப்படிங்கும்போது அதைத்தான் இப்போ திருப்பி ராமதாஸ் ஐயா அவர்கள் அறிவுறுத்துறாங்க. டேட்டா எடுங்க, சர்வே எடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு
அப்ப சாதி வாரி கணக்கெடுப்பும் இதுக்குள்ள வந்துரும்.
எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க முன்னிறுத்துறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயமும் வந்து பேசப்படுது. தரவுகள் இருந்துச்சுன்னா வந்து அரசாங்கத்துடைய நடவடிக்கையை நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கிறனால தமிழ்நாட்டில் கடந்த கால நடைமுறைகள் இருந்திருக்கு. சட்டநாதன் கமிஷன் இருக்குது, ஏகப்பட்ட கமிஷன்கள் போட்டிருக்காங்க. அம்பாசங்கர் கமிஷன் வச்சு தான் அந்த 108 சமூகங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டுச்சுங்கும் போது அரசாங்கம் அதை முன்னெடுப்பதில் தயக்கம் காட்டுறது தான் பிரச்சனை.
இது சம்பந்தமாக அமைச்சர் சிவசங்கர் சொன்னது வந்து இப்போ பேசுபொருளாயிட்டு இருக்கு. அவர் என்ன பதில் சொன்னாரு, அதுல வந்து என்ன சிக்கல், அது சரியா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் போகுதே.
அமைச்சர் சிவசங்கர் அவர் வந்து பதில் சொல்கிறார். வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடு தொடர்பான கோரிக்கை பாமகவை சேர்ந்தவங்க வைக்கும்போது அவர் ஒரு பதில் சொல்கிறாரு. அந்த பதிலில் வந்து ஓரளவுக்கு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. என்ன அப்படின்னா, இப்போ எம்பிசிக்குன்னு 20 விழுக்காடு வந்து ஓப்பன் பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓப்பனாக 20 விழுக்காடு மொத்தம் 108 சமூகங்களுக்கும் இருக்குது. அதில் நீங்கள் அந்த 108 சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் அல்லது வேலைவாய்ப்பு அப்படின்னா அந்த கேண்டிடேட்ஸ் வந்து கண்டஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து 10.5 விழுக்காடுன்னு தனியாக உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறீங்க. இங்கே தான் சிக்கல். இது உங்களுடைய நல்லதுக்காக, அந்த மக்களின் எதிர்காலத்துக்காக, பயன்பாட்டுக்காக நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் அதில் ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது, அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்தியா ஃபுல்லே வந்து கிளஸ்டர்ஸ் ஆஃப் பீப்புள்ஸாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாவட்டத்தில் ஒரு சமூகம் அதிகமாக இருப்பாங்க.
அதிகமா இருப்பாங்க.
ஒரு சமூகம் வந்து அதே மாவட்ட அதே சமூகம் வந்து வேற ஒரு இதில் வந்து மைனாரிட்டியாக இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும்போது vanniyar பெல்ட் அப்படிங்கிறது வந்து நார்த் தமிழ்நாடு தான். அப் டு திருச்சி வரைக்கும் எடுத்துக்கலாம். திருச்சி கிட்ட கூட தான் போக முடியும், அரியலூர் பெரம்பலூர் வரைக்கும் போகும். இந்த பக்கம் வந்து விழுப்புரம் செங்கல்பட்டில் ஆரம்பித்து ஒரு நார்த் பெல்ட் வரும். இந்த பக்கம் வெஸ்டர்ன் சைடு போயிட்டால் அது கொங்கு பெல்ட்டாக இருக்கும். கீழே போனோம்னா அது வந்து முக்குலத்தோர் நாடார் அந்த அவங்க பெல்ட்டுக்கு போயிடும். சென்னையில் இந்த பக்கம் வந்து வன்னியர் அப்புறம் பட்டியலின மக்களுக்கான இது இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் 20 விழுக்காடுலேருந்து 10.5 விழுக்காடு கேட்குறீங்க. பட் இதுக்கு முன்னாடி நடைமுறை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த நார்த்தன் பெல்ட்டில் உங்களுக்கு 16% வரைக்கும் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. சதர்ன் பெல்ட்டில் உங்களுக்கு ஆள் கிடையாது, வன்னிய மக்களுடைய அடர்த்தி கம்மி. அங்கே வந்து அங்கே இருக்க எம்பிசி சமூகங்களில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்க வந்து இடம் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் 10.5 விழுக்காடுன்னு சொல்லும்போது அதில் சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விழுப்புரம் செங்கல்பட்டு பெரம்பலூரில் ஏதோ ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே ஒரு 10 சீட் இருக்குது. அங்கே வந்து அந்த காலேஜில் எம்பிசி கோட்டாவில் ஒரு 15 பேர் அப்ளை பண்ணுறாங்க. 10.5% ஒரு 10 சீட்டு வந்து வன்னியர்களுக்கு ஒதுக்கப்படுது. எம்பிசியில் ஒரு 20 சீட் இருக்குது, அதில் 10 சீட்டு இப்போ நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறது மொத்தமே 20 பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதில் 15 பேர் vanniyar, மீதி 5 பேர் பிற சமூகங்களை சேர்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா போன வாட்டி வந்து அப்படியே அந்த 20 பேத்துக்கு சீட்டு கிடச்சிரும், முதல் 20 பேத்துக்கு. இப்போ 10.5 விழுக்காடு வந்துருச்சு அப்படின்னா அந்த 15 வன்னியர்கள் மற்றும் 5 பிற சமூகத்தினர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதில் 10 பேத்துக்கு மட்டும்தான் சீட்டு கிடைக்கும், 5 பிற சமூகத்தினருக்கு சீட்டு கிடைக்கும். போக 5 சீட்டு வேக்கண்ட்டாக இருக்கும். 5 வன்னியர் சமுதாய மாணவர்களுக்கு அங்கே இடம் கிடைக்காது, அவங்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை மறுக்கப்படும். ஒன்று அவங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு போகணும், இல்லைன்னா அவங்க தென் தமிழ்நாட்டுக்கு போகணும். முன்னாடி அவங்களுடைய பகுதியில் அவங்களுக்கு இடம் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே 14லேருந்து 16. இப்போது சவுத் சைடு போயிட்டோம்னா வந்து முக்குலத்தோர் பெரும்பான்மையாக இருக்கும்போது அவங்க அங்கே டாமினேஷனில் இருப்பாங்க, அந்த கோட்டாவில் அங்கே அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. அப்படிங்கும்போது இது வந்து மக்களுக்கே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. இது ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து இந்த டேட்டாஸை சொன்னாங்க. பட் இது வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. இப்போ வந்து இடஒதுக்கீடு நிரப்பப்படுதுன்னா இவ்வளோ இந்த சமூகங்களுக்கு நிரப்பப்பட்டிருக்கு, இவ்வளோ பேர் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்கன்னு நம்மள்ட்ட ஒரு கேட்டகரிக்கல் டேட்டா கிடையாதுங்கிறனால அமைச்சருடைய முடிவை அப்படியே ஏற்ப, அமைச்சருடைய பதில் நியாயமானது தான். ஆனால் அதுக்கு தரவுகள் சப்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் இருக்கும் பட்சத்தில் அது இன்னும் வேலிடாக இருக்கும். அதுக்கான ஒரு வேலை வந்து நம்மள்ட்ட அந்த டேட்டா இல்லாதனால அதை முழுவதுமாக ஏற்பதில் சில சந்தேகம் இருக்கிற செய்யுது.
அப்போ இது மாதிரியான டேட்டாக்கள் தேவை அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பும் வந்து ஆப்வியஸாக நமக்கு வந்து தேவை. அப்படிங்கிறப்போ இந்த 10.5% இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த ரெண்டுத்துக்கும் அப்போ ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தம் இருக்குன்னு வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து சம்மந்தம் இருக்குது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருக்கும் வரைக்கும் வந்து 1901, 11, 31 வரைக்கும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 31க்கு பிறகு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுத்தாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை. So proper data, exact data கிடையாது. மக்கள் தொகை அடிப்படையை வந்து 2021 எடுத்திருக்கணும், கொரோனா காலத்தினால எடுக்கலை. 11 தான் நம்மள்ட்ட இருக்க ஆக்சுவல் டிரைவ்டு ஃபிகர்ஸ். அதுக்கப்புறம் வந்து அசம்ஷனில் உத்தேச கணக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இப்போ இங்கே மக்கள் தொகை அடிப்படை கணக்கு எடுக்கும்போது அதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானம் சட்டசபையில் ஏற்றிருக்காங்க. அதை வந்து கோரிக்கையாக திமுக வந்து முன் வச்சிருக்கு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, திமுக இதில் நாடகமாடுது அப்படிங்கிறது தான் திமுக மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டு. எதனால் அந்த குற்றச்சாட்டு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாரில் நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் என்ன பண்ணார், எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்டு கம்யூனிட்டி, மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு தனியாக ஒரு கேட்டகரியை உருவாக்குறார். அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா இருக்குது. அவங்கக்கிட்ட அவர் வந்து பொருளாதார அடிப்படையில் எவ்வளோ பின்தங்கியிருக்காங்க, அவங்களுடைய ஜிடிபி எவ்வளவு, ஹவுஸ் ஹோல்டு இன்கம் எவ்வளோ, தனிநபர் வருமானம் எவ்வளோ, எல்லா டேட்டாஸும் வச்சுருக்காங்க. சமூக ரீதியாக படிப்பு ரீதி, அதாவது சமூக ரீதியாக அப்படிங்கும்போது கல்வி அளவில் என்ன, சொத்து மதிப்பில் என்ன வச்சுருக்காங்கன்னு எல்லாத்தையும் கேட்டகரிக்கெலாம் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்குது. ஏற்கனவே வந்து கடந்த காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸில், அதாவது காங்கிரஸில் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி கடந்த முறை இருந்தப்போ சித்தராமையா கடந்த முறை முதலமைச்சர் ஆக்கும்போது அங்கே இந்த மாதிரி டேட்டா எடுத்தாங்க. அதை வெளியிடறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ராஜஸ்தானில் ஆட்சிக்கு வந்தால் செய்வோன்னாங்க, காங்கிரஸ் தோத்துட்டாங்க. இப்போ தெலுங்கானாவில் ஆட்சிக்கு வந்தாங்க, அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் மாநில அரசு செய்யலாம். ஏன்னா பிற மாநிலங்கள் செஞ்சிருக்கும் போது தமிழ்நாட்டில் மாநில அரசு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதை தாண்டி அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, பட் செய்ய மாட்டாங்க.
ஆனா ஏன் அப்போ அதை முன்னெடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஏன் இதை முன்னெடுக்க மாட்டாங்கன்னா, பால் வந்து அவங்க ஈஸியாக வந்து தட்டி விட்டு ஆப்போசிட் சைடில் கொண்டு போய் வச்சிடறாங்க. அவங்க கிட்ட இருக்க பாலை தட்டி எதிர்பக்கம் வச்சுக்கிட்டு என்னால் முடியல அப்படின்னு ஒரு பதில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் ஒன்றிய அரசு இதை செய்யாது அப்படின்னு. ஒன்றிய அரசு வந்து ஆதிக்க சக்திகளாலும் ஆதிக்க சாதியினராலும் மேலோங்கி இருக்குது. மண்டல் கமிஷனோட ஓபிசி இடஒதுக்கீடு பரிந்துரைக்கு எதிராக நாடு முழுவதும் எவ்வளோ கலவரம் வெடிச்சிச்சு, ரத யாத்திரை அத்வானி ஆரம்பித்தது, ராமர் கோயில் விவகாரம் எல்லாம் அதன் தொடர்ச்சி தான். அப்படிங்கும்போது பாஜக அதை செய்யாது, உயர் வகுப்பினருக்கான அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. நாங்கள் உயர் வகுப்பினர் அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆதிக்க சக்திகளுக்கான கட்சியாகவும் ஆட்சியாகவும் இருக்கவங்க அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க, ஓபிசிஸ்க்கான உரிமையை கொடுக்க மாட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு பாஜகவுக்கு எதிரானது, கொள்கை சித்தாந்தத்துக்கு எதிரானது, யாரும் அதை ஒத்துக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம சேஃபாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறது திமுகவுடைய விஷயம். இந்த விவகாரத்தில் திமுக உடைய என்ன சொல்கிறது, திமுக நாடகம் ஆடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதில் உண்மையும் இருக்குது. ஏன் அதை வைக்கிறாங்க அப்படின்னோம்னா, இங்கே தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவ அடிப்படையில் எல்லாம் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. திமுக வந்து நம்ம தமிழ்நாட்டில் என்னதான் திராவிட நாடு, திராவிட பாரம்பரியம், திராவிடியன் ஐடியாலஜி எல்லாம் சொன்னாலும் இங்கே சமூக நீதி மண்ணில் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்படுதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது எந்த சமூகங்களில் கல்வியில் முன்னேறி இருக்காங்க, சொத்துக்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிற டேட்டா தெரிஞ்சு போயிடும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்கள் அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கான பிரதித்துவம் இருக்கா அப்படின்னு கேட்டால் தனித்தொகுதியை தாண்டி அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது கிடையாது. ஆப்வியஸாக நம்ம ரிசர்வேஷன் கேட்டகரியில் அப்படியே எடுத்துகிட்டு வருவோமே, ரிசர்வேஷன் கேட்டகரியில் அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் கூட அவங்களுக்கு சீட்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஓகேவா? இப்போ ஒன்றும் இல்லை, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பழங்குடியினருக்கு சீட்டு கொடுத்துருக்கணும். அமைச்சரவையில் எப்படி ஒரு பழங்குடியினர் இருப்பாங்க, எக்ஸாக்டாக யார் பேருன்னு தெரில. 18% அப்படிங்கும்போது 35 36 அமைச்சர் இருக்காங்க. 36 36 பேர், 35 பேர்னு வச்சுக்கோமே. 35 பேருக்கு வந்து 18% அப்படின்னா கிட்டத்தட்ட 6 அமைச்சர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்துருக்காங்களா? 3 பேர் தான் இருக்காங்க. அந்த 3 பேர் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பட்டியலினத்துக்குள்ளே ஏகப்பட்ட சமூகங்கள் இருக்குது. பட்டியலின மக்களுக்குள்ளே பெரும்பான்மையாக இருக்க பறைய சமூகம், தேவேந்திர குல வெள்ளாள சமூகம், அந்தைய சமூகம், இந்த 3 சமூக மக்களுக்குமான அந்த ஒரு இடத்த கொண்டு வந்து வச்சு ஆளுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டு மீதி இருக்க சமூகங்களை கழிச்சு கட்டியாச்சு. இதே தான் வந்து முக்குளத்தூர்லேயும் வரும், கொங்குல வரும், ஏகப்பட்ட சமூகங்கள் அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அவங்க வந்து இழப்பாங்க. குறிப்பாக வந்து வன்னிய மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முதல்ல சமூகங்களுக்கு இல்லை, இன்னும் வாண்டையார்களுக்கு இருக்குது, முத்தரையர்கள் பிரச்சனை வரும், யாதவர்கள் கோரிக்கை கேள்வி வைப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட சமூகங்கள் வந்து அவங்களோட பிரதிநிதித்துவத்தை இழப்பாங்க, இழந்துட்டாங்க. அது வெட்ட வெளிச்சமாயிரும். இங்கே தமிழ்நாட்டு அரசியல் வந்து 2 சமூகங்களுக்கான ஆதிக்கத்தோடு இருந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து கொங்கு பகுதியிலேருந்து ஆப்ரேட் ஆகும், இன்னொன்று முக்குலத்தோர் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஆதிக்கம் மட்டும் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இது வெளியே தெரிஞ்சிருமோங்கிற ஒரு பயம் இருக்குது. இந்த லாபியை வந்து பகச்சிக்க முடியாது, இது ஆப்ரேட் பண்ணுறதுங்கிற அந்த ஒரு பயம் இருக்கனால அவங்க வந்து இது பண்ணுறாங்க. வன்னிய மக்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி மேலே நமக்கு 1000 விமர்சனம் இருந்தாலும், ஆனால் அந்த வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடுங்கிற கோரிக்கை நியாயமாக கேட்குறாங்க. உண்மையிலே இன்றைக்கி வந்து ராம்தாஸ் ஐயா அவங்க குடும்பம் வளர்ந்துருக்கலாம், இல்லை மற்ற ஒரு சிலர் வளர்ந்துருக்கலாம். ஆனால் அந்த சமூக மக்கள் இன்னும் ஏழ்மையிலையும் பொருளாதாரத்திலையும் பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் பின்தங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு உரிய இடத்தை கொடுக்க வேண்டியது அவசியம். இன்னொன்று, நாங்கள் வந்து ஒரு நூற்றாண்டாக வச்சுருக்கோம், 1929லேருந்து வச்சுருக்கோம் அப்படின்னா இடஒதுக்கீடு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா 18 விழுக்காடுன்னு நீங்கள் கணக்கெடுக்கும்போது பட்டியலின மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க, 18 விழுக்காடுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு விழுக்காடு பழங்குடியினர் கிடச்சிருக்கா? இல்லை. இன்னொரு கொடுமை என்னென்னா, பிசியில் 3.5 விழுக்காடு வந்து சிறுபான்மையினருக்குன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்காங்க. சட்டசபையில் அங்கே 3.5 விழுக்காடு இருக்காங்க. இருந்த 2 பேரில் ஒருத்தர் நேஷனல் இது பண்ணியாச்சு, அடுத்த அமைச்சர் நிர்வாகத்தில் மஸ்தானியும் கழட்டி விட்டுருவாங்க. அப்படிங்கும்போது எங்கே கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எல்லா சமூகங்களும் அவங்களுடைய கிளைம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிறனால they will claim, இங்கிலீஷில் சொல்லுவாங்க, they will claim their pound of flesh அப்படின்னு. ஸோ அது வந்து பிரச்சனையாகும். அதனால் வாக்கு வங்கி அரசியலை மையப்படுத்தி இதை வந்து நடத்துகிறாங்க.
நகர்த்துறாங்க.
இல்லை, இதை மூடி மறைச்சி அதை இல்லாமல் ஆக்க பார்க்குறாங்க.
அப்போ இதுக்கப்புறமாவது இந்த அரசு இல்லாம வேற அரசு வந்தா அப்போவாது ஏதாவது முன்னெடுப்பு எடுப்பாங்களா?
இந்த அரசு இல்லாமல் வேறு யார் வருவா அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக வரும். அதிமுகவில் இருக்கும் அதிகார மையங்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மையார் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் அம்மையார் கூடவே வந்து அம்மையார் சசிகலா இருந்தாங்க. அவங்க முக்குலத்தோர் சமுதாயம். அவங்க எப்படி அவங்க சமூகத்தோடைய பிரதித்துவத்தை கூட பார்ப்பாங்க. இது வந்து எடப்பாடி அவர் கையில் இருக்குது, அந்த சமூகம் அங்கே ஆதிக்கம் செலுத்திட்டு.
அவ்வளோதான். கூட்டணி சர்க்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கள் தயவு இல்லாமல் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலைமை வந்துச்சுன்னா இது சாத்தியம் இருக்குது.
ம் ம்
அந்த சாத்தியங்கள் கடந்த காலங்களில் நடந்துச்சு. அப்போல்லாம் பாமக அரசியல் நோக்கங்களுக்காக சில நேரங்களில் சமரசம் செஞ்சுக்கிட்டது ஒரு பின்னடைவாக இப்போ பார்க்கப்படுது.
10.5 இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் இன்னொரு ஆட்சி வந்தாலும் அது வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நீங்கள் சொல்கிறத பார்த்தா. ஸோ வந்து இவங்கெல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் அந்த லிஸ்ட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவங்க ஆட்சி அமைச்சா இது மாதிரியான மாற்றங்கள்லாம் வருதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.